புகழ் இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாயே அம்மா, அடைக்கலம் தருகின்ற தாயே அம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாயே அம்மா, அடைக்கலம் தருகின்ற தாயே அம்மா. அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. அருளின் ஒளியை தந்தீரே, ஆசையாய் அன்பை பொழிந்தீரே. இதயத்தில் என்னை நினைத்தீரே, உம் இதயம் மகிழ வாழ்ந்திடுவேன். அருளின் ஒளியை தந்தீரே, ஆசையாய் அன்பை பொழிந்தீரே. இதயத்தில் என்னை நினைத்தீரே, உம் இதயம் மகிழ வாழ்ந்திடுவேன். அம்மா என்று அழைக்கும் போது மகனே என்று ஓடி வந்து, அம்மா என்று அழைக்கும் போது மகனே என்று ஓடி வந்து, கலங்கிடும் இதயம் கரம் பிடிப்பாய். அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாயே அம்மா, அடைக்கலம் தருகின்ற தாய் நீ அம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாயே அம்மா, அடைக்கலம் தருகின்ற தாயே அம்மா. அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாயே அம்மா, அடைக்கலம் தருகின்ற தாயே அம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாயே அம்மா, அடைக்கலம் தருகின்ற தாயே அம்மா. அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசு ரத்த ஜெயம்.